வணக்கம். Minnal 24 செய்திகளின் இன்றைய நாளிற்கான செய்தி தொகுப்பு. செய்தி ஆசிரியர் சபீனா சோமசுந்தரம். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் அனுஷா சீனித்தம்பி. முதலில் தலைப்புச் செய்திகள். மயிலத்தமடு மாதவனை விவகாரம், ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீதான வழக்கு விசாரணை ஒத்திவைப்பு. இரண்டாம் கட்ட அஸ்வெசும கொடுப்பனவு வெளியான அறிவிப்பு. உயர்தரத்திற்கான வகுப்புகளை ஆரம்பிப்பதில் பல சிக்கல்கள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர்
SN electronics, Kaluwanchikudy, Batticaloa. Kaluwanchikudy வைத்தியசாலைக்கு முன்பாக அமைந்துள்ள சிங்கர் நிறுவனத்தின் அங்கீகரிக்கப்பட்ட விற்பனை முகவரான SN எலக்ட்ரானிக்ஸில் உங்கள் வீடுகளுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் நியாயமான விலையிலும் தரமானதாகவும் கொள்வனவு செய்யலாம். தொடர்புகளுக்கு 0777379600 மற்றும் 0776157043.
தொடர்வது விரிவான செய்திகள். மட்டக்களப்பு மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் தரை விவகாரம் தொடர்பான நீதி கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு எதிரான வழக்கு மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல்தரை விவகாரம் தொடர்பான நீதி கோரிய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு எதிரான வழக்கு மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் அக்டோபர் மாதம் 8ஆம் திகதி மட்டக்களப்பு செங்கலடி பகுதிக்கு ஜனாதிபதி வருகை தந்தபோது கொம்மாதுறை பகுதியில் மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல்தரை விவகாரத்திற்கு தீர்வு கோரி வீதியை மறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான சீனித்தம்பி யோகேஸ்வரன், பாக்கியசெல்வம் அரியநேந்திரன், ஞானமுத்து சிறிநேசன், முன்னாள் மாகாண சபை பிரதி தவிசாளர் பிரசன்னா இந்திரகுமார், தர்மலிங்கம் சுரேஷ், பண்ணையாளர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்க உறுப்பினர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் உள்ளிட்ட 37 பேருக்கு எதிரான வழக்கு விசாரணை இன்று புதன்கிழமை ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்ற நீதிபதி மதுஜலா கேதீஸ்வரன் முன்னிலையில் இடம்பெற்ற வழக்கு விசாரணையானது எதிர்வரும் ஜூலை மாதம் 10ஆம் திகதிக்கு மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
இரண்டாம் கட்ட அஸ்வெசும கொடுப்பனவுக்கான விண்ணப்பம் கோரலில் 4,50,404 விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக ராஜாங்க நிதியமைச்சர் ஷெஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார்.
குறித்த விண்ணப்பங்களில் 84% தற்போது வரை கணனிமயப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு புதிதாக நியமனம் பெற்றுள்ள 2000 கிராம அலுவலர்களை அஸ்வெசும கொடுப்பனவு செயற்பாட்டில் இணைத்துக் கொள்ள எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அஸ்வெசும விண்ணப்பங்களை பரிசீலிப்பது, கணனி வலையமைப்பில் தரவேற்றுவது போன்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ள மூன்றாம் தரப்பினருக்கான கொடுப்பனவு தொடர்பில் அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்படவுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியாகுவதற்கு முன்னர் உயர்தரத்திற்கான வகுப்புகளை ஆரம்பிப்பதில் பல சிக்கல்கள் நிலவுவதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது.
கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை என பெறுபேறுகள் வெளியாகுவதற்கு முன்னர் உயர்தரத்திற்கான வகுப்புகளை ஆரம்பிப்பதற்கு முன்னதாக அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த முன்வைத்த யோசனைக்கு அமைய அமைச்சரவை இந்த அனுமதியை வழங்கியுள்ளது. தற்போது கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றி வரும் மாணவர்களுக்கான உயர்தர வகுப்புகளை எதிர்வரும் 5ஆம் திகதி ஆரம்பிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது.
முன்னாள் சுற்றுலா ராஜாங்க அமைச்சர் டயனா கமகே தனது உத்தியோகபூர்வ வாகனங்கள் மூன்றை கடந்த 10ஆம் திகதி அதிகாரிகளிடம் கையளித்துள்ளார்.
எதிர்வரும் 21ஆம் திகதி ஆவணங்களை ஒப்படைக்கவுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இரட்டை குடியுரிமை விவகாரத்தில் டயனா கமகேவின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி உயர்நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டது. இதனால் அரசிடமிருந்து பெற்ற வாகனங்கள் உட்பட அனைத்து சொத்துக்களையும் அவர் ஒப்படைக்க வேண்டும். எவ்வாறாயினும் டயனா கமகே அமைச்சருக்கான உத்தியோகபூர்வ இல்லத்தை பெறவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு காத்தான்குடி பகுதியில் இருந்து யாழ்ப்பாணம் வந்து தனது மகளுக்கு சிறுநீரக சிகிச்சைக்கு பணம் வேண்டும் என்று பொய் கூறி யாகசம் பெற்ற தந்தை கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ் கல்வியங்காடு சந்தை பகுதியில் 4 வயது சிறுமியை சக்கர நாற்காலியில் இருத்தி சிறுமியின் இரு சிறுநீரகங்கள் பழுதடைந்துள்ளதாகவும் அதற்கான சிகிச்சைக்கு பண உதவி செய்யுமாறும் கோரி ஒருவர் யாசகம் பெற்றுள்ளார். யாழில் நிலவும் கடுமையான வெப்பமான காலநிலையில் வெயிலுக்குள் சிறுமியை சக்கர நாற்காலியில் இருத்தி வைத்து ஒருவர் யாசகம் பெறுவதாக கோப்பாய் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சிறுமியை மீட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்ததுடன் யாசகம் பெற்ற நபரையும் கைது செய்துள்ளனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிறுமிக்கு மேற்கொள்ளப்பட்ட வைத்திய பரிசோதனையில் சிறுமிக்கு எவ்விதமான உடல்நல குறைபாடுகளும் இல்லை எனவும் சிறுமி ஆரோக்கியமாக உள்ளார் எனவும் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட நபரிடம் போலீசார் மேற்கொண்ட விசாரணையின் போது தான் காத்தான்குடி பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் சிறுமி தனது மகள் எனவும் கூறியுள்ளார். மேலும் குறித்த நபரை நீதிமன்றில் முற்படுத்திய போது அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு சிறுமியை சிறுவர் காப்பகத்தில் அனுமதிக்குமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
கடந்த 24 மணித்தியாலங்களுக்குள் 16 வயதிற்குட்பட்ட 7 பாடசாலை மாணவிகள் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
Manampitiya, Mankulam, Ratnapura, Wellampitiya, Wellawatte மற்றும் கண்டி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த பாடசாலை மாணவிகளான 12, 14, 10 மற்றும் 15 வயதிற்கு உட்பட்டவர்களே இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பெயரில் நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் ஏனைய சந்தேக நபர்கள் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ள நிலையில் அவர்களை கைது செய்ய போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜேம்ஸ் கிரிக்கெட் கிண்ணத்தின் போது மேட்ச் பிக்சிங் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட இந்திய கிரிக்கெட் முகாமையாளர் யோனி பட்டேல் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு மாத்தளை நீதிவான் நீதிமன்றம் தடை விதித்துள்ளது.
இதன்போது மாத்தளை நீதவான் ரவீந்திர பிரேமரத்ன பட்டேலின் கடவுச்சீட்டை நீதிமன்றில் ஒப்படைக்குமாறும் பயணத்தடை குறித்து குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்திற்கு அறிவிக்குமாறும் உத்தரவிட்டார். முன்னதாக கண்டியில் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியின் போது ஆட்ட நிர்ணயத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் பேரில் கண்டி சாம்ப் இராணுவ அணியின் உரிமையாளர் யோனி பட்டேல் மீது நீதிமன்றம் குற்றஞ்சாட்டியுள்ளது. இதேவேளை ஆட்ட நிர்ணயம் தொடர்பான பல குற்றங்களை குற்றப்படுத்திய முதல் தெற்காசிய நாடாக இலங்கை உள்ளது. அதே நேரத்தில் புதிய விதிமுறைகளின் கீழ் விசாரிக்கப்படும் முதல் வழக்கும் இதுவாகும்.
இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளிற்கான நாணய மாற்று வீதங்களை வெளியிட்டுள்ளது.
அதன்படி அமெரிக்க டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 296 ரூபாய் 74 சதமாகவும் விற்பனை பெறுமதி 306 ரூபாய் 42 சதமாகவும் பதிவாகியுள்ளது. ஸ்டேர்லிங் பவுன் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 372 ரூபாய் 65 சதமாகவும் விற்பனை பெறுமதி 387 ரூபாய் 43 சதமாகவும் பதிவாகியுள்ளது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 319 ரூபாய் 56 சதமாகவும் விற்பனை பெறுமதி 333 ரூபாய் 30 சதமாகவும் பதிவாகியுள்ளது. கனேடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 216 ரூபாய் 10 சதமாகவும் விற்பனை பெறுமதி 225 ரூபாய் 94 சதமாகவும் பதிவாகியுள்ளது.
தொடர்வது வெளிநாட்டு செய்திகள். சிங்கப்பூர் பிரதமர் லீ சியன் லுக் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார்.
20 ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்த அவர் ஆட்சி அதிகாரத்தை துணை பிரதமரும் நிதியமைச்சருமான லாரன்ஸ் வாங்கிடம் உத்தியோகபூர்வமாக கையளித்துள்ளார். சிங்கப்பூர் 1965ஆம் ஆண்டு சுதந்திர நாடாக உருவாகியதிலிருந்து 3 பிரதமர்கள் மாத்திரமே அங்கு ஆட்சி செய்துள்ளனர். நாட்டின் முதலாவது பிரதமரும் நவீன சிங்கப்பூரின் ஸ்தாபகர் என அழைக்கப்படுபவருமான லீ குவான் you 25 ஆண்டுகள் பதவி வகித்திருந்தார்.
லீ குவான் யூவின் மகனே தற்போது பதவியை ராஜினாமா செய்துள்ள லீ சியன் லுங் ஆவார். இவரது பதவி விலகலுடன் சிங்கப்பூரில் லீ குடும்பத்தின் அரசியல் சகாப்தம் நிறைவிற்கு வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
2 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு நாளைய தினம் வியாழக்கிழமை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் சீனாவுக்கு பயணிக்க உள்ளார்.
ரஷ்யாவின் ஜனாதிபதியாக விளாடிமிர் புடின் மீண்டும் தெரிவு செய்யப்பட்ட பின்னர் அவர் சீனாவுக்கு விஜயம் மேற்கொள்ளும் முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும். ரஷ்ய ஜனாதிபதியின் விஜயத்தை சீன வெளிவிவகார அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையிலான சந்திப்பின் போது சர்வதேச மற்றும் பிராந்திய பிரச்சினைகள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்படும் என சீன வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
தொடர்வது விளையாட்டு செய்திகள். லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணிக்கு எதிராக நடைபெற்ற 64வது லீக் போட்டியில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி 19 ஓட்ட வித்தியாசத்தில் தனது வெற்றியை பதிவு செய்தது.
போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் துடுப்படுத்த ஆடிய டெல்லி கேபிட்டல்ஸ் அணி 20 ஓவர்கள் முடிவில் 208 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது. அதனைத் தொடர்ந்து 209 ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்த ஆடிய லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி 20 ஓவர்களில் 189 ஓட்டங்களை பெற்று தோல்வியை தழுவிக்கொண்டது.
இத்துடன் இன்றைய நாளிற்கான எமது செய்தி தொகுப்பு நிறைவடைகின்றது. வார நாட்களில் மாலை 6 மணிக்கு எமது செய்திகளை எதிர்பாருங்கள். மேலதிக செய்திகளை பார்வையிட www.minnal24.com என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். நன்றி.
SN electronics, Kaluwanchikudy, Batticaloa. Kaluwanchikudy வைத்தியசாலைக்கு முன்பாக அமைந்துள்ள சிங்கர் நிறுவனத்தின் அங்கீகரிக்கப்பட்ட விற்பனை முகவரான SN எலக்ட்ரானிக்ஸில் உங்கள் வீடுகளுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் நியாயமான விலையிலும் தரமானதாகவும் கொள்வனவு செய்யலாம். தொடர்புகளுக்கு 0777379600 மற்றும் 0776157043.